சித்தர்களுடைய காலம், சித்தர்களுடைய யுகம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வகுப்புக்கும் மற்ற யோக தவத்திற்கும் என்ன சம்பந்தம்னா, பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியிலிருந்து உங்களை விடுதலை கொடுக்கக்கூடியவர் இந்த அநாதிநாதர். குருவடி சரணம், திருவடி சரணம், குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குருவருள் இல்லையில் திருவருள் இல்லை. iKey Spiritual நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பிரம்மஞானம் சார்பாக அஷ்டாங்க யோகம் அப்படிங்கக்கூடிய வகுப்பு ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பல பேர் அந்த வகுப்புல கலந்து நல்ல நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சித்தர்களுடைய காலம், சித்தர்களுடைய யுகம் ஆரம்பிச்சிருச்சு. நவகோடி சித்தர்கள்ல அநாதிநாத சித்தரும் ஒருவர். எனக்கு குருவா இருந்து நிர்விகல்ப சமாதி, இந்த பிரம்மஞான அஷ்டாங்க யோகங்கள்லாம் எனக்கு குருவா இருந்து அருளியவர் அவர்தான். முருகப்பெருமான் வந்து எனக்கு ஒரு குருனா, அநாதிநாதர் இந்த நிர்விகல்ப சமாதியில எனக்கு குருவா இருந்து என்னை வழி நடத்தினவர். இந்த சித்தர் யுகம் ஆரம்பிக்கும் போது இந்த சித்தர்கள் இந்த பூமிக்கு மீண்டும் வருவதற்கு அநாதிநாதர் தான் ஒரு தொடக்கம். எண்ணற்ற சித்தர்கள் அநாதிநாதரை வணங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அநாதிநாதருடைய உத்தரவின் பேர்ல ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த பிரம்மஞான அஷ்டாங்க யோக வகுப்புகளை இலவசமா நான் நடத்த போறேன். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்க ஊர்ல இந்த யோக வகுப்பை நடத்தணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய ஊரையும் நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா அந்த ஊர்ல நான் வந்து பிரம்மஞான அஷ்டாங்க யோக வகுப்புகள் எடுக்கிறோம். இந்த வகுப்புக்கும் மற்ற யோக தவத்திற்கும் என்ன சம்பந்தம்னா, இப்பிறவில மக்கள் பார்த்தீங்கன்னா புனர்ஜென்மத்தினாலேயோ இஜென்மத்தினாலேயோ நம் முன்னோர்களாலேயோ செய்யப்பட்ட கர்ம வினைகளா இருக்கட்டும், இல்லை ஊழ்வினை பயனா இருக்கட்டும், விதி பயனா இருக்கட்டும், அதனால உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்படுறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, தொழில் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கும்போது பிறப்புங்கிற ஒரு விஷயம்தான். அப்ப இந்த பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியிலிருந்து உங்களை விடுதலை கொடுக்கக்கூடியவர் இந்த அநாதிநாதர். மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் மக்கள் விடுபட்டு எல்லா உயிர்களும் இங்கு இன்புற்று இருப்பது போல் வேறொன்றும் இல்லை பராபரமே என்ற வள்ளல் பெருமான் வாசகத்திற்கிணங்க இறையாற்றல் நிறைந்து குருவருளோடு திருவருளோடு எல்லாவித நலன்களும் உங்களுக்கு உண்டாகும்.